சிக்னல்களில் நிற்கக்கூடிய மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட இருப்பதாக அண்மை தகவலை பார்க்கின்றோம். சென்னையில் உள்ள சிக்னல்களில் மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதற்கட்டமாக ஆலந்தூர் விமான நிலையம் இடையே ஜிஎஸ்டி சாலையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. சிக்னலில் மாநகர பேருந்து நின்றால் ரியல் டைம் டேட்டா அடிப்படையில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், சிவப்பு விளக்கிற்கான கால அளவு குறைக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் பச்சை விளக்கிற்கு மாறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கழகத்தினுடைய ஒரு அறிவிப்பினை பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக சிக்னல்களில் நிற்கக்கூடிய மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படக்கூடிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. சிக்னல்களில் நிற்கக்கூடிய மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட இருப்பதாக அண்மை தகவலை பார்க்கின்றோம். சென்னையில் உள்ள சிக்னல்களில் மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதற்கட்டமாக ஆலந்தூர் விமான நிலையம் இடையே ஜிஎஸ்டி சாலையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. சிக்னலில் மாநகர பேருந்து நின்றால் ரியல் டைம் டேட்டா அடிப்படையில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், சிவப்பு விளக்கிற்கான கால அளவு குறைக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் பச்சை விளக்கிற்கு மாறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கழகத்தினுடைய ஒரு அறிவிப்பினை பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக சிக்னல்களில் நிற்கக்கூடிய மாநகர பேருந்துகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படக்கூடிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது.